சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் உள்ள பணியாளர்கள் தங்கள் பணியை முறையாக செய்வதில்லை என்று பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இம்மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அமைச்சர் தாமோ அன்பரசன் வருகை தந்தார். அப்போது அமைச்சரை சந்திக்க அனுமதிக்காமல் மருத்துவமனை பணியாளர்கள் இரும்பு கேட்டுக்குள் வைத்து தாழ்பால் போட்டதாக நோயாளிகளின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் பிரசவ வார்டில் படுக்கை விரிப்பு மாற்றப்படுவதில்லை என்றும் கழிவறை துர்நாற்றம் வீசுவதாகவும் புகார் தெரிவித்தனர்.
சார், நீங்க எல்லாம் அங்க செல்லுபடி ஆகாது சார். நாங்களும் பார்த்தாச்சு சார். 15 நாள் அங்க இருக்கோம். ஒரு நாள் இந்த கிளீன் கிடையாது சார். அங்க போய்
பச்சை குழந்தையெல்லாம் கொசு கடிக்குது.
அதுதான் கிளீனிங்கா? ஆபரேஷன் பண்ணவங்களோட பாத்ரூம் வந்து அதான் கிளீனிங்கா? இன்னைக்கு தான் சார் வார்டை கிளீன் பண்ணிருக்காங்க.
வந்துக்கிறாங்க, க்ளீன் பண்ணி இன்னைக்கு தான் வந்துக்கிறாங்க. ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்காங்க. கேளுங்க, இவங்க கிட்ட கேளுங்க, இந்த சிஸ்டர் கிட்ட கேளுங்க. இவர் சூப்பர்வைசர், இவர் பண்றதே இல்லை கிளீனிங். இன்னைக்கு ஒரு நாள் தான் க்ளீன் பண்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.